அட பாவிகளா, இங்கே நடக்கிறது கவர்மெண்ட் எக்ஸாமா இல்லை மானா எக்ஸாமா அப்படின்னு தாங்க கேட்க தோணுது. ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக UPSC exam இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the toughest எக்ஸாம்னா Union Public Service Commission exam தான். ஏகப்பட்ட பேர் வருட கணக்காக படித்து ஒரு ஐஏஎஸ் ஆயிட மாட்டோமா, ஒரு ஐபிஎஸ் ஆயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி கனவுகளோட பல பிரச்சனை, பல இன்னல்கள், பல கஷ்டங்களை தாண்டி நிறைய பேர் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு, Pooja Khedkar அப்படின்ற ஒரு பொண்ணு, எனக்கு கண்ணு ஒழுங்காக தெரியாது, ஒழுங்காக நடக்க தெரியாது, எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப லோவான ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்கான ஒரு சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி UPSC எக்ஸாமில் பாஸ் ஆகி ஒரு ஐஏஎஸ் ஆகியிருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஆகி ப்ரொஃபஷன் பீரியட், ட்ரைனிங் பீரியடில் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாளே ஒரு லக்ஸுரி கார், ஆடி காரில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. ஒரு ஃபேன்சி நம்பர் பிளேட் வச்சுருக்கிறாங்க. ஸோ காருக்கு நம்பர் பிளேட்டு, சைரன் வச்சுருக்கிறாங்க. அதையும் தாண்டி தனக்கு வந்து பியூனாக ஒரு 4 பேர்த்த வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ட்ரைனிங் பீரியட்லேயே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் இந்த மாதிரி ட்ரைனிங் பீரியடில் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்களே, இவங்க என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணையில் இவங்களோட அப்பா, இவங்களோட தாத்தா 2 பேருமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க அம்மா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், இப்படி ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. ஆனால் தான் வந்து ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு பொண்ணு, ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகியிருக்கிறாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கும்போது மதன் கௌரி வீடியோ மேக் பண்ணியிருக்காரு, ராஜ்மோகன் வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து வீடியோ மேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த Pooja Khedkar யார், அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத பற்றி பேச போகிறதில்ல. ரொம்ப முக்கியமாக எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, UPSC அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மன் மனோஜ் சோனி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இன்னும் 5 வருஷம் அவருக்கு பதவி காலம் இருக்குது. இருக்கும்போதே தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இவரோட ராஜினாமா கடிதம் வந்து திரௌபதி முர்மு, நம்ம இந்திய குடியரசுத் தலைவரோட டேபிளில் இருக்குது. ஆனால் அவங்க இன்னும் ஒப்புதல் தரல அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. ஸோ இந்த மனோஜ் சோனி யார் அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணோம் அப்படின்னா, இவர் மோடி இருக்கார் இல்லைங்களா, பிரைம் மினிஸ்டர், அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதையும் தாண்டி 2 பல்கலைக்கழகங்களில் குஜராத்தில் துணைவேந்தராக வந்து பணியாற்றி இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நிறைய வந்து ஃபோர்ஜரி பண்ணி நிறைய பேர்த்த உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தாங்களோ அப்படின்ற மாதிரி கேள்வி எழுது இவருடைய இந்த ராஜினாமா அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அவர் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து இந்த ஒரு சர்ச்சையினால் வெளியே போகலை, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இந்த நீட் தேர்வு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. இப்போ கூட நம்ம மாணவர்கள் எல்லாருமே இறங்கி இன்ன வரைக்கும் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் சென்டம் எடுத்திருந்தாங்க. ஸோ நாங்கள் கருணை மதிப்பெண் வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்டிஏவும் சொல்லியிருந்தாங்க, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியும். நிறைய மாணவர்கள் அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே போய் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் பண்ணாங்க. போலீஸ் வந்து அவங்கள குண்டு கட்டாக வெளியே அனுப்புனாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்க டைமில் என்டிஏ தலைவராக இருக்கக்கூடிய குபாட் சிங் குமார் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்படுறாரு. ஸோ நேற்றுக்கு நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி இந்த நீட் தேர்வை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை பார்த்து கேட்டிருக்கிறாரு. அதையும் தாண்டி இங்கே வந்து பணம் இருந்தால் பதவிகளை வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதையும் தாண்டி இங்கே ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் கண்ணீர் சிந்தி குடும்ப கஷ்டம்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கனவுகளோடு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி நீட் தேர்வு விவகாரமாக இருக்கட்டும், இல்லை இப்போ நடந்திருக்கக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாமில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே பிஜேபி கவர்மெண்ட் தான் பொறுப்பு. ஆனால் நீங்கள் இந்த நீட் தேர்வை பற்றி பேசவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த நீட் தேர்வுலேருந்து விலக்கு கொடுக்கவே முடியாது, எல்லாத்துக்குமே நீட் தேர்வு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு நம்ம நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கையில வங்க தேசத்தில் 150 பேர் வந்து இறந்து போகிறாங்க. அங்கே என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஒதுக்கீடு, அதாவது பாகிஸ்தானுக்கிட்ட இருந்து வங்கதேசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரம் பெறும்போது 3ல் 1 பங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு இந்த கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு இடம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அந்த கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து நிறைய மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு கொடுக்காதீங்க, தகுதியான மாணவர்களுக்கு வந்து இந்த ஒரு பதவிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடியிலேருந்து 3 கோடி இளைஞர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட 4.5 கோடி அந்த நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளைஞர்கள் இருக்காங்க. 1.5 கோடியிலேருந்து 3 கோடி மாணவர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் போராட்டமாகி பெரிய கலவரமே ஆகி கிட்டத்தட்ட 150 பேர் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னா, இங்கே அந்த மாதிரி தாங்க அரசியல் போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையுமே பின்னோக்கி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க, அந்த எக்ஸாம்லாம் ப்ராப்பராக இருக்க முடியல, ஏகப்பட்ட குளறுபடிகள்.
தன்னோட ஒரு அப்பா தாத்தா வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தன்னோட பின்புலம் காசை யூஸ் பண்ணி நிறைய பேர் பதவிக்கு வந்துடுறாங்களோ, இது எல்லாத்தையுமே இந்த கவர்மெண்ட் ஆதரிக்குதோ அப்படின்ற கேள்விகளில் வந்து இப்போ விட்டுருக்கு. ஸோ காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இங்கே இல்லாதவன் இல்லாதவனாகவே தான் ஆகிட்டு இருக்கான். இப்படியெல்லாம் பேசி நீயும் வந்து இங்கே நாட்டில் போராட்டத்தை தூண்டுறியா அஜித் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போராட்டத்தை தூண்டல, யதார்த்தத்தை சொல்கிறேன். ஸோ வங்கதேசத்தில் நடந்த அந்த போராட்டம் இங்கே நம்ம நாட்டில் ஏன் நடக்காது? ஏன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ரிலேட்டடாக தான் நடந்துட்டு இருக்கு. அப்போது இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட தன்னோட படிப்பை முடிச்சுட்டு 4 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம படித்து கவர்மெண்ட் எக்ஸாமை கிளியர் பண்ணிட மாட்டோமா, நம்மளும் ஒரு போஸ்டிங் போயிட மாட்டோமா, நம்மளுடைய வாழ்க்கை தரமும் மாறிடாதா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க கவர்மெண்ட் எக்ஸாமையே நம்பி இங்கே ஏகப்பட்ட பேர் வேற வேலைக்கு கூட போகாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்க. இந்த மாதிரி கனவுகளோட ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்தது அப்படின்னா அப்போது இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் காசை கொடுத்து உள்ளே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குற மாதிரி யோசிக்க வச்சிருக்கு. அப்போது அவ்வளோ பேருமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காசு கொடுத்து தான் உள்ளே போயிருப்பாங்களா? அப்போ இவங்களை எல்லாத்தையும் எப்படி களை எடுக்கிறது? அப்போ இங்கே ப்ராப்பராக ஒரு எக்ஸாமே இல்லை அப்படின்னா இங்கே மக்கள் எப்படி வாழ்கிறது? ஸோ இது எல்லாத்தையுமே பிஜேபி கவர்மெண்ட் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்போது சபாநாயகராக இருக்கார் இல்லைங்களா மக்களவையில் ஓம் பிர்லா, அவரோட பொண்ணு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுகிற UPSC எக்ஸாமில் கிளியர் பண்ணி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகுறாங்க. ஓம் பிர்லா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வந்து மக்களவை சபாநாயகராக இருந்திருக்காரு. ஸோ மறுபடியும் வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒரு மனிதர் 2 தடவை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பெருமை வாய்ந்தவர் இவர் ஒரு நபராக தான் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி யாருமே அந்த மாதிரி இருந்தது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரோட பொண்ணு, ரெண்டாவது இளைய மகள் அஞ்சலி அப்படின்ற அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே எப்படி பாஸ் ஆகுறாங்க? ஸோ அவங்களும் வந்து முறைகேட்டில் தான் ஈடுபட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு ஐஏஎஸ் ஆனவங்க இன்றைக்கி ஒரு ரயில்வே அந்த ஒரு அமைச்சக கீழத்தில் வேலை செய்கிறாங்க. ஸோ அந்த ஒரு அமைச்சகத்துக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டே மாடலிங் துறையிலையும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஒரு தகுதியே இல்லாத பர்சன் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிருக்கிறது ஏகப்பட்ட ஒரு சந்தேகங்களை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் வந்து ட்ரால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு விரக்தி அடைஞ்சு அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னா, என்னுடைய அப்பாவுக்கும் எனக்கும் வந்து பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ உடனடியாக சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சையான பதிவுகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு நேர்மறையாக இருக்குது, எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்காங்க அப்படின்றதே தெரிலங்க. இங்கே யாரெல்லாம் வந்து தப்பு பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்து உண்மையாலுமே படித்து உள்ளே போகிறாங்க, காசு கொடுத்து உள்ளே போகிறாங்க அப்படின்றது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ப்ராப்பராக ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணுங்க. நம்ம எல்லாருமே வந்து பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைம் மினிஸ்டர், நாட்டுக்கே வந்து ஒரு பாதுகாவலன், நாட்டையே உயர்த்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன், ஒரு கோவில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ராமர் கோயிலை வச்சு பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி ஹிந்துசத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க நாட்டை வந்து மேலேற்றாமல் பின்னாடி கொண்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஸோ இப்போ UPSC எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த சேர்மனும் நான் வந்து ஆன்மீக பயணம் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதையும் தாண்டி இங்கே லஞ்சம் ஊழல் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட்டில் வைக்கக்கூடிய எக்ஸாம் எல்லாத்துலேயுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு பயமாக இருக்குங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல, எதுவுமே ப்ராப்பராக நடக்க மாட்டேங்குதோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எல்லா எக்ஸாம்லையுமே காசு தான் இங்கே வேலை பார்க்குதா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே பயத்தை க்ரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாமுக்கு யாராவது ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் திங்க் பண்ணி ப்ரிப்பேர் ஆகுங்க. இங்கே காசு கட்டி என்ன வேணால் ஆயிடலாம் அப்படின்ற நிலமை இருந்துகிட்ருக்கு. ஸோ இதை சொல்லும் போது எனக்கே ஒரு அருவருப்பாக தாங்க இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.